முத்துவிடம் கொத்தாக சிக்கும் ரோகிணி, எதிர்பாராத திருப்பம், கடும் கோபத்தில் விஜய். வாருங்கள் பார்க்கலாம். ஆரம்பத்தில் ரோகிணி ஸ்ருதியிடம் உனக்கு கார் ஓட்ட தெரியும் தெரியாதுதானே, மீனா கார் ஓட்ட கத்துக்கிறாளே, அவளே வேலைக்கு வச்சுக்கோ என்று விஜயா சொன்னதும் அதற்கு Shruti Meena one of the car owner, அவங்க கற்றுக்கிட்ட நாலு பேருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க என்று பதிலடி கொடுக்கிறார் மூஞ்சில் அடித்த மாதிரி. பிறகு எல்லோரும் அங்கிருந்து கிளம்பி போகிறார்கள். அப்போது மனோஜிடம் ரோகிணி, உன் தம்பி முத்து படிக்காதவன் என்று நாம தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் அவன் எவ்வளவு உஷாரா எல்லாத்தையும் செக் பண்றான் பாரு, ஆனால் நீ டேக்ஸ் கூட கட்டாமல் இருக்கிற என்று சொன்னதும் அதற்கு மனோஜ் என்னை அவன் கூட கம்பேர் பண்ணாத, நான் எவ்வளவு படித்திருக்கேன் என்று கேட்க படிச்சிருந்தா மட்டும் போதாது என்று மனோஜை திட்டிவிட்டு போகிறார். மறுபக்கத்தில் சீதா ஸ்கூட்டியில் ஹெல்மெட் போடாமல் வந்து கொண்டிருக்கிறார். அப்போது போலீஸ் நிறுத்தி வைத்து ஹெல்மெட் போடாதால் ஃபைன் கட்ட சொல்கிறார். எப்படி இருக்கீங்க அம்மா, நல்லா இருக்கீங்களா என்று நலம் விசாரிக்க அதை பற்றி எல்லாம் எதுவும் பேசாமல் ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டிட்டு வந்தது ஆபத்து தான், உங்களுக்கு தெரியாதா என்று ஸ்ட்ரிக்டாக போலீஸ் அருண் பேசியதும் சீதா அதிர்ச்சியில் இருக்கிறார். அப்போது நான் டியூட்டியில் இருக்கும்போது எதையும் பார்க்க மாட்டேன், எனக்கு ரூல்ஸ் எல்லாம் மதிக்கணும் என்று ஃபைன் கட்ட சொல்கிறார். ஆனால் சீதா எதுவும் பேசாமல் அமைதியாக நின்று கொண்டிருப்பதை பார்த்து ஃபைன் கட்ட பணம் இல்லையா, நானே கட்டுகிறேன் என்று பணத்தை கட்டப்போகிறார். அதனால் கோபமான சீதா நான் கட்டுகிறேன் என்று பணத்தை கட்டி விட்டு கிளம்புகிறார். இப்படியாக ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கத்தில் பார்த்தோம் என்றால் முத்து கல்யாணம் பண்ணிக்க போறது அந்த பொண்ணு தானே, அவங்க கிட்ட விருப்பம் கேட்க வேண்டியது பெற்றோர் கடமை, என் பொண்ணு என்னுடைய பேச்சை மீறி மாட்டா என்று நீங்களே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும், அவங்களுக்கு எதை பிடிக்கும் எது பிடிக்காது என்று முதல் நாம் பேசி இருக்கணும் என்று அட்வைஸ் செய்கிறார் முத்து. அப்போது பரசுராமன் அண்ணாமலை நல்ல வேளை உனக்கு பெண் குழந்தைகள் பிறக்கல, நீ புண்ணியம் பண்ணியிருக்க என்று சொன்னதும் அதற்கு விஜயா எனக்கு பிறந்து இருந்தாலும் நான் இப்படி தருதலையா வளர்த்திருக்க மாட்டேன் என்று சொல்கிறார். அதற்கு முத்து நீங்க வளர்த்த மனோஜ் ஓடுகாலி மேடையில் இருந்து ஓடலையா என்று கேட்டதும் விஜயா கோவப்படுகிறார். இப்படியாகத்தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நன்றி.